TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீசாரிடமிருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதத்தை அனுப்பியவர் யார், அதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற விவரங்கள் என்ன என்பது குறித்து விரிவாக இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இலங்கையினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு போதைப்பொருள் கடத்தல் முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கின்றது கடலில் வைத்து. அது குறித்த மேலதிக விவரங்களை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அனுராதபுரம் செல்கின்றார். அவருடைய பயணம் குறித்த மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். டியூசன் ஆசிரியர்களுக்கு கிடைக்கின்ற வருமானம் தொடர்பாக ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த ஆய்வினுடைய முடிவு அதிர்ச்சியாக இருக்கின்றது. எனவே அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இலங்கையில் விற்பனை செய்யப்படுகின்ற மது சம்பந்தமாக, அதாவது மது எந்த அளவுக்கு விற்கப்படுகிறது, அதில் எவ்வளவு லாபம் கிடைக்கிறது என்பது சம்பந்தமாகவும் இன்னும் ஒரு புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதுவும் நிச்சயமாக தலை சுற்ற வைக்கிற ஒரு புள்ளி விவரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கேலி சித்திர பகுதியில் இன்று ஏராளமான கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. அவற்றிலே தெரிவு செய்யப்பட்ட ஒரு சில கேலி சித்திரங்களை பார்க்க இருக்கின்றோம். எனவே வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இலங்கைக்கு 3 நாள் உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கின்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அனுராதபுரம் செல்கின்றார். இதனை முன்னிட்டு அனுராதபுரம் நகரில் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. போக்குவரத்து ஒழுங்குகளிலும் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இன்று காலை அனுராதபுரம் செல்கின்ற அவர் ஸ்ரீ மகாபோதியை தரிசிக்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய ராமேஸ்வரம் நகருக்கு செல்கின்றார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதற்கிடையில் நேற்று மாலை பல்வேறு தரப்பினர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசியிருந்தார்கள். பல்வேறு தமிழ் தரப்பினர், வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் தலைவர்களும், அதே போல மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களும் இந்திய பிரதமரை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார்கள். எல்லா பேச்சுவார்த்தைகளும் சுமூகமாக இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்றது. அத்துடன் திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தை புனரமைப்பதற்கு இந்தியா உதவிகள் செய்யும் என பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பிட்டதாக ஒரு தகவல் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. அதேவேளையில் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மால் தீர்வினை பெற்றுக்கொள்ள முடியாது, அப்படி வழங்கப்படுகின்ற தீர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என தமிழர் தரப்பிலிருந்து வலியுறுத்தப்பட்டதாக இன்னும் ஒரு செய்தி குறிப்பொன்று தெரிவிக்கிறது. இவ்வாறாக பல்வேறு அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் நேற்று மாலை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். நேற்று சனிக்கிழமை காலை ஒரு போதைப்பொருள் கடத்தல் முயற்சி ஒன்று முறியடிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கை கடற்படையினரால் கடலில் வைத்து. இது இலங்கையினுடைய வரலாற்றில் முறியடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு போதைப்பொருள் கடத்தல் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவ்வளவு பெரும் எண்ணிக்கையிலான போதைப் பொருளை கடத்தி கொண்டு வந்திருக்கின்றார்கள் ஒரு படகொண்டில. அதாவது மல்டி டே ஃபிஷிங் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு படகு, நீண்ட நாட்கள் கடலிலே தரித்திருந்து மீன்பிடிக்கக்கூடிய வசதிகளை உடைய ஒரு படகுல வந்து போதைப் பொருளை கடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனை கடற்படையினர் சென்று சோதனையிட்டு முறியடித்திருக்கின்றார்கள். இந்த முறியடிப்பின் போது 671 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டிருக்கின்றார்கள். அதே போல 191 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளையும் மீட்டிருக்கின்றார்கள். 191 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள், இது அளவில் வந்து மிகப்பெரிய அளவாகும். இதனுடைய பெறுமதி வந்து பல கோடிகள் வரும் என சொல்லப்படுகின்றது. எனவே இப்படியாக மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் கடத்தல் ஒன்று முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று சனிக்கிழமை காலை இலங்கை கடற்படையினரால் கடலில் வைத்து இந்த படகிலே இருந்ததாக சொல்லப்படுகின்ற 7 பேர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 7 பேருக்கும் வந்து 20 தொடக்கம் 58 வரையான வயதுடையவர்கள் என சொல்லப்படுகின்றது. இவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள், எங்கிருந்து வந்தார்கள், இந்த போதைப் பொருட்கள் எங்கிருந்து கடத்தி வரப்பட்டன போன்ற விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இருந்த போதிலும் கூட இவ்வளவு பெரும் எண்ணிக்கையிலான போதைப் பொருள் கடத்தல் முறியடிக்கப்பட்டமை பலரையும் ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியிருக்கிறது. இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் வைத்திருக்கின்றார் கிரிக்கெட் வீரர் சனத் ஜெயசூரிய அவர்கள். ஏனென்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று அமைக்கப்பட்டால் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இளைஞர்களுடைய திறமை வெளிப்படும். அவர்கள் எதிர்காலத்தில் கிரிக்கெட்டில் ஈடுபடுவதற்கு, அதிலே திறமையானவர்களாக மிளிர்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கு இந்தியா உதவி செய்ய வேண்டும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றார் கிரிக்கெட் வீரர் சனத் ஜெயசூரிய அவர்கள். என்னதான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்து நேற்று பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு நிறைய நலத்திட்டங்களை ஆரம்பித்து வைத்தாலும், நேற்றைய நாள் முழுவதும் அனைத்து ஊடகங்களையும் இந்த செய்திகள் ஆக்கிரமித்திருந்த போதிலும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய கவனமும் அமைச்சர்களுடைய கவனமும் இன்னும் ஒரு இடத்துல இருந்தது. ஏனென்று சொன்னால் அதை விட்டு விலகவே இயலாது, அதுதான் அமெரிக்க தடை. எனவே நேற்று காலையிலிருந்து மத்தியானம் வரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் நேரத்தை செலவிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மாலை வேளையில் அவசரமாக ஒரு குழுவினரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். மீண்டும் அதாவது வந்து இந்த அமெரிக்க தடைக்கு எதிராக ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு ஜனாதிபதி அவர்கள் அவசர அவசரமாக ஒரு நிபுணர் குழு ஒன்றை அமைத்திருந்தவர். அந்த நிபுணர் குழு சொல்லணும், பரிந்துரைகள் கொடுக்கணும், ஜனாதிபதி அவர்கள் அடுத்ததாக என்ன செய்யணும் என்று சொல்லி. எனவே அந்த குழுவை வந்து நேற்று மாலை சந்தித்து உரையாடி இருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். அவர்களும் அவசர அவசரமாக சில பரிந்துரைகளை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். நீங்கள் இப்படி செய்யணும் இப்படி செய்யணும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் 44% வரி என்றது மிகப்பெரிய ஒரு தொகை. அமெரிக்க அரசாங்கத்தோட பேசி ஒரு இணக்கத்துக்கு வராட்டி அது இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய தாக்கமாக இருக்கும். எனவே ஜனாதிபதி அவர்கள் நேற்று மாலை இந்த நிபுணர் குழுவை சந்தித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அவர்கள் சில முக்கியமான ஆலோசனைகளை சொல்லியிருப்பதாக தெரிய வருகின்றது. ஜனாதிபதி அவர்கள் அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும், அரசாங்கம் எப்படியான முயற்சிகளை எடுக்க வேண்டும், அமெரிக்க அரசாங்கத்தை வந்து எப்படி குளிர்விக்க வேண்டும், இதுதான் அந்த ஆலோசனைகளுடைய சுருக்கம். எனவே இலங்கை அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி கையாளப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டுக்கோட்டை போலீசாரிடமிருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு ஒரு உருக்கமான கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறவர் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் ஒரு சமூக செயல்பாட்டாளர், ஒரு அரசாங்க உத்தியோகத்தரும் கூட. அவருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நானா பொன்ராசா. நானா பொன்ராசா யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், அவர் வெள்ளிக்கிழமை வந்து வேலை முடிச்சிட்டு வீட்டை போய் கொண்டு வந்துருக்கிறார். அப்போ வீட்டை போய் கொண்டு கேட்குள்ள ரோட்டில் வச்சு ரெண்டு போலீசார் வந்து அவரை மறைச்சிருக்கணும். மறைச்சு என்ன கேட்டிருக்கணும்னு சொன்னால், எங்கேருந்து வாரீங்கள், எங்கே போறீங்கள், எங்கே வசிக்கிறீங்கள், எங்கே வேலை செய்கிறீங்கள், இந்த மாதிரியான அடிப்படை கேள்விகளை கேட்டு போட்டு சொல்லியிருக்கணும். நீங்கள் வந்து மது குடிச்சிருக்கிறீங்கள், எனவே வந்து நாங்கள் உங்களை வந்து விசாரிக்க போகிறோம் என்று சொல்லியிருக்கணும். அதோட வந்து பல தடவைகள் அவரை தாக்க முற்பட்டதாகவும் அவர் தன்னுடைய கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதோட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சொல்லியிருக்கார், உள்ளங்கையில் வந்து ஊதச் சொல்லி, போலீஸ் உத்தியோகத்தருடைய உள்ளங்கையில் வந்து ஊதச் சொல்லி இவர் கேட்டிருக்கார். இல்லையே, வளமையாக வந்து மது அருந்தினா ஒரு பலூனை தான் ஊதச் சொல்லுவீங்களன்னு சொல்லி கேட்டிருக்கார். அப்போ நீங்கள் போலீஸுக்கே வந்து வாய் காட்டுறீங்களான்னு சொல்லி அவரை தாக்க முற்பட்டதாக, தாக்கினது என்று சொல்லல, தாக்க முற்பட்டதாக அவர் தன்னுடைய கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே வந்து பல தடவைகள் தன்னோட வந்து முரண்பட்டு கொண்டதாகவும் அவர் அந்த கடிதத்தில் வந்து சொல்லியிருக்கின்றார். அதோட வந்து அந்த போலீசாருடைய இரண்டு இலக்கங்களை வந்து அந்த கடிதத்தில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு போலீசாருடைய இலக்கம் 70 853, மற்ற போலீசாருடைய இலக்கம் 84 310 ஆகிய இலக்கங்களை கொண்ட இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து தன்னை வந்து தகாத வார்த்தைகளால் பேசினதாகவும் முறையற்ற விதத்தில் நடத்தியதாகவும் தான் வந்து பேசாமல் வீட்டை போய் கொண்டிருக்கக்குள்ள தனக்கு இடையூறு விளைவித்ததாகவும், எனவே வட்டுக்கோட்டை போலீசாரினுடைய அட்டகாசங்கள் வந்து அதிகரித்து வருவதாகவும், இதுபோல ஏராளமான பொதுமக்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்து வருகிறார்கள் எனவும் இந்த கடிதத்தில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதோட வட்டுக்கோட்டை போலீசார் கடந்த காலங்களில் செய்த சில அடாவடித்தனங்களையும் இந்த கடிதத்திலே வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உதாரணமாக அலெக்ஸ் என்கின்ற ஒரு இளைஞர், அதாவது நாகராசா அலெக்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு இளைஞர் 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் போலீசாரால் வந்து அடித்துக் கொல்லப்பட்டவர் விசாரணையின் போது. எனவே அதனையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல ஒரு பொன்னாலையைச் சேர்ந்த ஒரு ஏழை குடும்பத்திடம் வந்து 8,000 ரூபாய் வந்து லஞ்சம் பெற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லி அந்த சம்பவத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறாக வட்டுக்கோட்டை போலீசார் பல்வேறு விதங்களிலும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்து வருகிறார்கள் என்று சொல்லி தன்னுடைய கடிதத்திலே வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் நானா பொன்ராசா அவர்கள். எனவே இந்த கடிதத்துக்கு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதேவேளையில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களும் இந்த விடயத்தில் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
இலங்கையில் டியூசன் கொடுக்கின்ற ஆசிரியர்களுடைய வருமானம் எவ்வளவு, ஆண்டு வருமானம் எவ்வளவு, அதாவது இலங்கை முழுவதும் இருக்கின்ற சகல டியூசன் ஆசிரியர்களுடைய மொத்த வருமானம் எவ்வளவு என்று சொல்லி ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த ஆய்வினுடைய முடிவு இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. முதல்ல இந்த ஆய்வை எடுத்ததாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் ஒரு பேராசிரியர், அதாவது பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல. அவரும் அவருடைய தலைமையில இயங்கின ஒரு குழுவினரும் சேர்ந்து இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு என்னன்னு சொன்னா, இலங்கையில ஒரு வருடத்தில் இலங்கை முழுவதும் இருக்கின்ற சகல டியூசன் ஆசிரியர்களும் சேர்ந்து உழைக்கிற மொத்த தொகை வந்து 21,000 கோடி ரூபாவாம். 21,000 கோடி ரூபாய் மொத்த வருமானமாம் டியூசன் ஆசிரியர்களுக்கு. அதிலேயும் வந்து சில கேட்டகரிஸ் எல்லாம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா தரம் 3ல இருந்து தரம் 5 வரையான மாணவர்களுக்கு கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் வந்து ஒரு வருடத்துல வந்து 35 கோடி ரூபாய் உழைக்கணுமாம் எல்லாரும் சேர்ந்து. அதே மாதிரி ஓஎல் மாணவர்களுக்கு டியூசன் எடுக்கின்ற ஆசிரியர்கள் ஒரு வருடத்துல வந்து 9,400 கோடி ரூபாய் உழைக்கணுமாம். ஏஎல் மாணவர்களுக்கு டியூசன் எடுக்கின்ற ஆசிரியர்கள் ஒரு வருடத்துல வந்து 8,000 கோடி ரூபாய் உழைக்கணுமாம் என்று சொல்லி இந்த ஆய்வுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதோட இந்த ஆய்வுல இன்னும் இரண்டு முக்கியமான குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னா, சில டியூசன் வகுப்புகள் வந்து நள்ளிரவு 12 மணிக்கு ஆரம்பிக்கப்படுதாம். நள்ளிரவு 12 மணிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் பிள்ளைகளுக்கு டியூசன், அதுக்கு பிறகு பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயினமாம் என்று சொல்லி இந்த ஆய்வுல வந்து சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது ஒரு சில இடங்கள்ல. அதோட இன்னும் ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கோடிக்கணக்கிலே உழைக்கின்ற டியூசன் ஆசிரியர்கள் அரசாங்கத்துக்கு வரி செலுத்துவதில்லை என்று சொல்லியும் இந்த ஆய்வுல சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்தி வந்து அரசாங்கத்தினுடைய காதுக்கு போனா இப்ப அரசாங்கம் வந்து வரி விதிக்கிற ஒரு முயற்சியில ஈடுபடும் என்று நினைக்கிறேன். எனவே இந்த ஆய்வு இப்பதான் அரசாங்கத்தின் கைகளில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே டியூசன் கொடுக்கின்ற ஆசிரியர்களே, நீங்கள் எதிர்காலத்தில் வரிகள் கட்ட வேண்டி வந்தாலும் வரும். ஏனென்று சொன்னால் இப்பதான் இந்த ஒரு ஆய்வு அறிக்கை வந்து அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தியும் ஒரு வருமானம் சம்பந்தமான செய்திதான். அதாவது மதுவரி திணைக்களம் இருக்குத்தானே, இந்த மதுவரி திணைக்களத்தினுடைய கடந்த 3 மாதங்கள்ல அவர்கள் சம்பாதிச்ச வருமானம் எவ்வளவு, அதாவது இந்த வருடத்தினுடைய முதல் 3 மாதங்கள்ல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்களை வந்து இலங்கை மதுவரி திணைக்களத்துக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு என்று சொல்லி பார்த்தா வருமானம் வந்து கொட்டோ கொட்டண்டு கொட்டி இருக்குது மதுவரி திணைக்களத்துக்கு. அவ்வளோ பேர் வந்து மதுவரி திணைக்களத்தை பாவிச்சிருக்கிறோம். அதன் அர்த்தம் என்னென்னா அவ்வளோ பேர் வந்து மது குடிச்சிருக்கணும் இலங்கையில. என்ன பிரச்சனைன்னு சொன்னா எதிர்பார்க்கப்பட்ட வருமானம் ஒன்று இருக்குத்தானே, 3 மாசத்துக்குள்ள நாங்கள் இவ்வளவு டார்கெட் அடையணும்னு சொல்லி ஒரு டார்கெட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன் தானே. அந்த டார்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 4200 கோடி ரூபாவாம். முதல் 3 மாதங்களுக்கான டார்கெட் வந்து 4200 கோடி ரூபாய் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வருமானம் வந்து கொட்டோ கொட்டண்டு கொட்டி 6100 கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கிறது மதுவரி திணைக்களத்துக்கு கடந்த 3 மாதங்கள்ல மட்டும். அந்த அளவுக்கு மக்கள் வந்து குடிச்சு தள்ளி இருக்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நிறைய இடங்கள்ல வந்து இந்த கசிப்பு காய்ச்சப்படுது. கசிப்பு மற்றும் சட்டவிரோதமான சாராயங்கள் என்று சொல்லி நிறைய இடங்கள்ல வந்து காய்ச்சப்படுது. அதெல்லாமே வந்து தொடர்ச்சியாக பிடிபட்டு கொண்டு வருது. எனவே அதெல்லாம் வந்து முற்றுமுழுதாக ஒழிக்கப்பட்டு அந்த அங்கீகரிக்கப்பட்ட ஒரிஜினல் இதை வந்து அவைகள் குடிப்பினமாக இருந்தால் மதுவரி திணைக்களத்துக்கு இன்னும் அதிகளவு வருமானம் கொட்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அதோட வந்து இப்ப இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுக்கின்ற துறைகள் என்று இருக்குன்னு தானே, அந்த துறைகளினுடைய பட்டியலில் வந்து மதுவரி திணைக்களம் வந்து எங்கேயோ கீழே இருந்தது. அது இப்போ படிப்படியாக முன்னேறி வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டு தான். ஏன்னு சொன்னால் அவ்வளோ வருமானம் கொட்டி. அப்போ முதலாவது இடத்துல இருக்கிற திணைக்களம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும், உள்நாட்டு இறைவரி திணைக்களம். ஏனென்றால் அவைக்கு தான் நிறைய வருமானம் பெறும் எப்பவுமே உள்நாட்டு இறைவரி திணைக்களம். ரெண்டாவது வந்து சுங்க திணைக்களம். சுங்க திணைக்களத்துக்கு ரெண்டாவது வருமானம். மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுவரி திணைக்களம் வந்திருக்கிறது. எனவே வந்து முதல் 3 மாதங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட டார்கெட் வந்து 4200 கோடி ரூபாய். ஆனால் கிடைச்சிருக்கிற லாபம் வந்து 6100 கோடி ரூபாய். இது வந்து பலரையும் ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இதுக்கு வந்து ஒரு கருப்பு பக்கம் ஒன்று இருக்கிறது, ஒரு மறுபக்கம் ஒன்று இருக்கிறது. மக்கள் அதிகளவில் மதுப்பாவனையில் மூழ்கி இருக்கின்றார்கள். எனவே இதற்கு எதிராகவும் நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. ஏராளமான கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இலங்கை வருகை தொடர்பாக அதில் ஓரிரு கேலி சித்திரங்களை பார்ப்போம். முதலாவது கேலி சித்திரம் வந்து ஒரு கடலுக்குள்ள வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தத்தளிச்சு கொண்டு நிற்கிறார் ஒரு கடலுக்குள்ள. அப்ப பார்த்தா ஒரு படகுல வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அவர் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு அந்த மிதக்கிற மிதவை இருக்குதானே, அந்த மிதவையை பிடிச்ச மேல வாரத்துக்கு ஏற்றபடி அந்த மிதவையை தூக்கி எறிகிறார். அந்த மிதவையில வந்து எழுதப்பட்டிருக்கிறது எட்கான்னு சொல்லி. அந்த எட்கா ஒப்பந்தம் உங்களுக்கு தெரியும். எனவே எட்கா என்கின்ற அந்த மிதவையை தூக்கி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் எறிகின்றார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி என்பதாக இந்த முதலாவது கேலி சித்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்த கேலி சித்திரம் ஒரு ட்ரெயின்ல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் போய்கொண்டிருக்கிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டீ விற்கிறார். அதாவது வந்து ஜன்னலுக்களால் அவர் டீ கப்பை நீட்டுறார், இவர் வந்து டீயை ஊத்துறார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். என்ன பிரச்சனை சொன்னா அந்த ட்ரெயின்ல எழுதப்பட்டிருக்கிறது இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை என்று சொல்லி, இந்தியன் ஃபாரின் பாலிசி என்று சொல்லி அதில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அப்படியான ஒரு ட்ரெயின்ல போயிட்டு நரேந்திர மோடி அவர்களிடம் டீ வாங்கி குடிக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அடுத்த கேலி சித்திரம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விமானத்திலிருந்து இறங்கி வாரார், இலங்கைக்கு இறங்கி வாரார். இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கையில ஒரு மாலையோட நிற்கிறார். அங்காளி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அந்த கண்டி நடனம் இருக்குத்தானே, கண்டிய நடனம் என்று சொல்லி அதை வந்து ஆடுறார். அதுக்கேற்ற உடுப்புகளெல்லாம் போட்டுக்கொண்டு கண்டிய நடனத்தை ஆடுறார். எனவே ரெண்டு பேருமே வந்து இந்திய பிரதமரை வந்து வரவேற்கிற விதம் வந்து வித்தியாசப்படுது. இவர் மாலையோட வரவேற்றா அவர் கண்டி நடனம் ஆடியே வரவேற்கிறார் என்பதாக இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. இதுபோல ஏராளமான கேலி சித்திரங்கள் இந்த 2 நாட்களிலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இலங்கை வருகை சம்பந்தமாக வரையப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.